அடுத்தது, தமிழக அரசு ஒரு அறிவிப்பு அறிவித்திருக்கிறது. அதில் தமிழ்நாடு முழுவதும் 30 மணல் குவாரிகளை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம் என்று அறிவிப்பு. எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது இப்ப தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. இப்ப என்ன உங்களுக்கு மணல் குவாரி அறிவிப்பு? இப்ப ஆத்துல தண்ணி போயிட்டு இருக்குது. அதுல முதல் கட்டமா 8 மணல் குவாரிகள். இது மிகப்பெரிய ஒரு ஊழல் முறைகேடு. இதுல மக்கள் பணத்தை, மக்களுடைய இயற்கை கனிம வளங்களை, இயற்கை வளத்தை கொள்ளடிப்பதற்காக இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையா போராடும். எங்கேயாவது, அதாவது புதுக்கோட்டையில ஒரு நாளா, அப்புறம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு ரெண்டா, அப்புறம் திருநெல்வேலி தெற்க ஒண்ணு எதுவா, எங்க ஏதாவது ஒரு மணல் குவாரி திறந்தாங்கன்னா நானே அங்க போய் போராடுவேன். என்ன ஆனாலும் நான் பார்த்துப்பேன். இல்லைன்னா ஒரு அளவு இருக்குது. யார் யார் ஏமாத்துறீங்க? எதுக்கு கொள்ளடிக்கிறீங்க? கேரளாவில் மணலே எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவில் சட்டம் இருக்குது, ஆந்திராவில் சட்டம் இருக்கு. நீ ஏன் கொண்டு வர முடியாது? எதுக்கு மணலை கொள்ளடிக்கிறீங்க?